லாஸ்ட்டாக பேசுறது கஷ்டமான வேலை. பெரியவங்க எல்லாமே என்னென்ன சொல்லணுமோ எல்லாமே சொல்லிட்டாங்க. இது மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் சின்ன கூட்டம்னாலும் சிறப்பான அழைப்பாளர்கள் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அந்த கூட்டத்தோட பர்பஸே என்ன சொல்றது, சர்வ் ஆகாது, பயன் இல்லாமல் போயிடும். இவங்க என்ன சொல்றது, இந்தியாவினுடைய தேர்ந்த இந்த துறையிலே வந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபர்களை அழைத்து வந்து இந்த கூட்டத்தை நடத்துறதுன்றது பெரிய விஷயம். அதை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எளிமையான கூட்டம், ஆனால் என்ன சொல்றது, சிறப்பான கூட்டம். இந்த ராஜேந்திர சிங் அவங்க வந்து நிஜமாவே வந்து ஒரு இந்த கூட்டத்திற்கு வந்து ரொம்ப முக்கியமான நபர். மணிமகுடம், அடுத்து அது கூட சேர்க்கறது மாதிரி அணி சேர்க்கிறது மாதிரி வேல்முருகன், என்ன இரண்டு நபர்களும் வந்து இந்த கூட்டத்திற்கு தேவையான தகவல்களை சிறப்பாக சொல்லிட்டாங்க. ராஜேந்திர சிங் அவங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப உணர்வுபூர்வமானது. வாழ்க்கையை வந்து அப்படியே இதுக்காக தான் வாழ்ந்தேன், வாழ்ந்ததனுடைய வாழ்க்கையினுடைய அந்த பலனை வந்து நான் அடைஞ்சிட்டேன், மற்றவங்களையும் அடைய வச்சேன். பலனை வந்து நாட்டுக்கு தேவையான என்ன சேவையை பண்ணணுமோ அதை வந்து ஒரு குடிமகனாக, ஒரு சிறந்த குடிமகனாக நான் செஞ்சிட்டேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. அவர் சொன்ன உதாரணத்துல ஒரு நாட்டுப்புற பாடல் சொன்னாரு. ஒரு நாட்டுப்புற பாடலில் வரக்கூடிய 4 வரிகளை மாற்றுவதற்கு அவர் 40 வருடம் செலவழித்திருக்கார். 4 வரிகளை மாற்றுவதற்கு 40 வருடம். அதுதான் உழைப்பு. எல்லா உழைப்புமே அதே மாதிரி தான். இப்போ அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிரீன் கிரெடிட் வந்து சாத்தியமா, கார்பன் கிரெடிட் சாத்தியமா அப்படின்னா இந்த மாற்றமும் அவ்வளவு காலம் எடுக்கும். இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொன்னால் அவ்வளவு காலம் எடுக்கும். அவர் எப்படி 24 வயசுலேயே வந்து விதை போட்டாரோ அது வந்து இப்போ விருட்சமாக 60 வயசுக்கு மேலே ஆகும், அவர் இப்போ வளர்ந்துருக்குதோ அது மாதிரி இந்த கார்பன் கிரெடிட்ன்றது பல பஞ்சாயத்துக்கள் உள்ள பலவிதமான எதிர்புதிரான அரசியல் தளம் உள்ள இந்த இந்தியாவில் சாத்தியமாகுமா அப்படின்னு சொன்னால் பெரிய கேள்விக்குறி. என்ன எல்லாத்தையுமே வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சைனாவிலே சாத்தியமாகவில்லை. எல்லாத்தையுமே சொன்னபடி செய்யக்கூடிய பல உயர் நாடுகளிலே சாத்தியமாகவில்லை. அப்படி இருக்கும்போது இந்தியாவிலே சாத்தியமாகுமா அப்படின்னு சொன்னால் அது கேள்விக்குறிதான். ஆனாலும் இன்று வித்திட்டால் தான் நாளை வந்து முளைக்குமா இல்லையான்னு தெரியும். விதையே போடாமல் நிலத்தையே பண்படுத்தாமல் எப்படி விவசாயம் சாத்தியமாகும்? சாத்தியமில்லை. அதனால வந்து பண்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். பண்பட்டவர்கள் வழிநடத்தும் போது பண்படுறதும் ஈஸி தான். அதனால வந்து சாத்தியமான முயற்சியாகத்தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முயற்சி கைகூடிச்சின்னு சொன்னால் maybe it may take 5 years, 10 years. ஏன்னா வந்து பாலிசி லெவல் சேஞ்சஸ் அவர் சொல்கிறாரு. இப்போதைக்கு அது வந்து வாலண்டரி இன்புட்டாக தான் இருக்குது. அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான மாற்றங்கள் வந்து விவசாய தளத்திலையும் நடக்கணும். விவசாயிகள் எல்லாமே பாமரர்கள் அல்ல.
அறிவு அப்படின்றது வந்து எப்பயுமே புத்தகம் சார்ந்தது கிடையாது. அறிவு என்பது கற்றல் எல்லாமே அறிவு தான், திறமை எல்லாமே அறிவு தான். திறமையை கற்றவன் அறிவாளி தான். நம்ம பேசக்கூடிய சான்றாண்மை அப்படின்றது எல்லாமே வந்து விஸ்டம்னு பேசக்கூடிய எல்லாமே வந்து புஸ்தகத்துல கிடையாது. இப்ப பெரியவங்கெல்லாம் பேசினாங்க விஸ்டம் விஸ்டம். முக்கியமா அவர் சொன்னாரு காமன் சென்ஸ் அண்ட் கன்சைன்ஸ் ரெண்டுமே தான் வேணும் அப்படின்னாரு. சரியா? இது எல்லாமே வந்து விஸ்டம். ஏன்னா இந்த விஸ்டம்னு சொல்லக்கூடிய அந்த சான்றாண்மை அது வந்து புத்தகத்துல கிடையாது, அனுபவத்துல தான். அந்த அனுபவத்தை அன்றாடம் என்ன சொல்றது, கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம் வந்து விவசாயிகள் சமுதாயம். அப்படி இருக்கும்போது அவங்க கற்காதவர்கள்னு சொல்லவே முடியாது. அதிலே வந்து அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்து, அதுக்கு ஒரு மொழி வடிவம் கொடுத்து, அதற்கு ஒரு படிவம் கொடுத்து அதை வந்து பதிவு செய்ய வேண்டிய தேவைக்கு மட்டும்தான் மொழியும் மற்ற நூலறிவும் தேவை. மற்றபடி வந்து பழைய காலத்தில் இருந்த அறிவை எல்லாமே நம்மளுடைய சந்ததிகளுக்கு சொல்லி கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னா சிறப்பாக வந்திருக்கும் நம்ம சமூகம். ஏன்னா வந்து தமிழ் சமூகம் அறியாத அறிவு கிடையாது. தமிழ் பாட்டனை போல சிறந்த அறிவாளி உலகத்திலேயே கிடையாது, இது வரைக்குமே கிடையாது. நம்ம பேசின நீர் மேலாண்மை யாருமே பேசல, நம்ம பண்ண விவசாயம் யாருமே பண்ணல. ஆனா நம்ம கத்துக்கிட்டதை நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம தான் விவசாயம் பண்றோம், நம்ம தான் கஷ்டப்படுறோம், இதை போய் வந்து பிள்ளைக்கு சொல்லித்தரதுக்கு என்ன இருக்குது, சொல்லித்தரதுக்கு ஒண்ணும் இல்லை, அவன் புதுசா படிச்சு கத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டதுனாலதான் இப்போ விவசாயமே வந்து கேள்விக்குறியாயிருக்கு. விவசாயம் தொழில்நுட்பம் என்பதை விவசாயியே பாராட்ட முடியாத சூழ்நிலை, பாராட்ட இயலாத சூழ்நிலை இருக்கிறதுனாலதான் விவசாயம் இப்படி பாழ்பட்டு போச்சு. விவசாயம் உயர்ந்த தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருந்தா அந்த தொழில்நுட்பத்தை முதல்ல கத்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம சந்ததிகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தோம் அப்படின்னா விவசாயியினுடைய நிலைமை இந்த நிலைமைக்கு வந்திருக்காது. விவசாயம் வந்து ஒரு தொழில்நுட்பம் கிடையாது. நம்ம சும்மா மண்ணை வந்து சும்மா உழுது சும்மா விதை போட்டா அதான் வரும் அப்படின்னு நினைச்சது மாதிரி ஒரு யோசனையை வச்சுக்கிட்டதுனாலதான் இப்ப விவசாயம் பாழ்பட்டு போச்சு. விவசாயத்தினுடைய தொழில்நுட்பம், பாரம்பரிய தொழில்நுட்பத்தையே நம்ம வந்து சரியா பின்பற்றி இருந்தோம் அப்படின்னு சொன்னா விவசாயம் செழிப்பான வளம் தரக்கூடிய, நலம் தரக்கூடிய தொழிலாகத்தான் இருந்திருக்கும். அதே சமயத்திலே விவசாயத்தில் இருக்கக்கூடிய நுட்பம் என்ன அப்படின்னு சொன்னா, விவசாயம் வந்து கூட்டு குடும்பம் சார்ந்த தொழில். கூட்டு குடும்பத்தையும் இந்த சமுதாய அமைப்பையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தொழிலாக விவசாயம் இருந்தது. அதனாலதான் தலைமை தொழிலாக இந்தியாவிலே இருந்தது. இப்போ கூட்டு குடும்பம் எங்கேயெல்லாம் விவசாயத்துக்கு உதவுதோ அங்கேயெல்லாம் விவசாயம் லாபகரமாக இருக்கிறது. எப்படி எல்லாருமே வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே அங்கே உழைப்பாளி ஆகுறாங்க. அதனால வந்து செலவுகள் குறைஞ்சு போயிடும், ஆட்டோமேட்டிக்காக தொழில்நுட்பம் நேர்த்தியாக அமையும், உங்களுக்கு நடுறது எல்லாமே லாபமாக போயிடும்.
கூட்டு குடும்பத்தினுடைய அந்த தேவையை உணர்த்தி அந்த தொழிலை நம்ம வந்து கூட்டு குடும்பம் இல்லாம தனியா பண்றேன், வயசானவங்க அவங்க இருக்காங்க, அம்மா அப்பா இங்க இருக்காங்க, அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் எந்த வேலைக்குனாலும் வந்து 40 பேர் வேலையாள் வச்சு வேலை பார்க்குறாங்க. காலையில விடிய காலையில 4 மணிக்கு வேலையை ஆரம்பிச்ச காலமெல்லாம் மாறி, ஏன்னா அவங்க வந்து 8 மணிக்கு வருவாங்க, 2 மணிக்கு போயிடுவாங்க, 1 மணிக்கு போயிடுவாங்க. அதுக்குள்ள என்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலையை தான் வாங்கணும். இப்படிலாம் இந்த சூழ்நிலையெல்லாம் மாறினதுனால தான் விவசாயம் வீணாகி விட்டது. இந்த விவசாயத்தை வந்து விவசாயம் எப்படி செய்யணுமோ அப்படியே நம்ம வந்து செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா விவசாயத்தை போன்ற சிறந்த தொழில் எதுவுமே இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்பயும் சிறப்பாக விவசாயத்தை விவசாயமாக செய்ய சாத்தியமுள்ள இடங்களிலே விவசாயம் லாபகரமான தொழில் தான். அதனால விவசாயத்தின் அந்த தொழிலை வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விவசாயம் செய்யக்கூடிய முறையிலே தான் நாம் மாற்றம் கொண்டு வரணும். இந்த கூட்டத்துக்கு நம்மளை முதல்ல கூட்டத்தினுடைய முதல் என்ன சொல்றது தேவை என்னவா இருந்தது அப்படின்னு சொன்னா, இந்த கார்பன் கிரெடிட் அப்படின்றது வந்து சாத்தியம்தானா, செஞ்சிடுவாங்களா, தமிழ்நாடு அரசு ஏதாவது அதுக்கான முயற்சி எடுத்திருக்குதா, எல்லாமே வெளியே வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதற்கான முயற்சிகள் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என்கிட்டையும் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வனத்துறையிலிருந்து வர்றதுனால இதற்கான முயற்சிகள்லாம் ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. அது இந்திய அளவுலையும் சரி, தமிழ்நாட்டு அளவுலையும் சரி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் எந்த திட்டத்திலையுமே இல்லாத ஒரு புது முயற்சி வந்து தமிழ்நாடு அரசு எடுத்தது. தமிழ்நாடு அரசின் மூலமாக 2021 கிரீன் தமிழ்நாடு மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பசுமை தமிழக திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம தமிழ்நாட்டு அரசின் மூலமாகவும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, தனியாராக இருந்தாலும் சரி, அவங்க மூலியமா என்ன செடி நட்டாலுமே அதை வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தமிழ்நாட்டினுடைய பரப்பளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1,30,000 சதுர கிலோமீட்டர், 30,060 சதுர கிலோமீட்டர். சதுர கிலோமீட்டர்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 100 ஹெக்டேர் வந்து ஒரு சதுர கிலோமீட்டர்னு கணக்கு. அப்படி பார்த்தோம்னா தோராயமாக நமக்கு 1,30,000, 30,060 சதுர கிலோமீட்டர் இன்ட்டு 100 போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ அதில் வந்து நமக்கு அந்த பரப்பளவிலே 17% சில்லறை, 17.4 சம்திங். ஏன்னா அந்த டீட்டெயில்ஸில் நமக்கு வந்து காடுகள் இருக்குது. ஆனால் பசுமை பரப்பு அப்படின்றது வந்து எங்கேயெல்லாம் பசுமையான மரங்கள், காடுகளை தாண்டி, காடுகள்லாம் நான் சொல்கிறது காப்பு காடுகள், அதெல்லாம் சொல்கிறது, அதெல்லாம் வந்து அறிவிக்கப்பட்ட பகுதிகள். அதை தாண்டி வெளியேயும் மரங்கள் நம்ம நட்டிருக்கோம். இந்த கேம்பஸ் பார்த்தோம்னா இந்த கேம்பஸ்லேயும் மரங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் கணக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பசுமை பரப்பு அப்படின்னு சொல்றது தோராயமாக 21% பக்கத்தில், 21.6.
இந்த பரப்பளவை நம்ம வந்து 10 மடங்கு கூட்டுனா தேசிய கொள்கையின்படி நம்ம வந்து 33% காடுகள் இருக்க வேண்டிய தேவையை அந்த எல்லையை வந்து நம்ம தொட முடியும். அந்த 33% தொடுவதற்கான திட்டமாகத்தான் இந்த பசுமை தமிழக திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்படி கணக்கீடு போடும்போது தோராயமாக வந்து ஒரு 265 கோடி மரங்கள் நட்டா நமக்கு வந்து இந்த 10% எட்ட முடியும். நான் முதலே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து 1,30,000 ஸ்கொயர் சதுர கிலோமீட்டர் சொல்லியிருந்தேன். அப்போ 13, அதை வந்து இன்டூ 100 போட்டால் தான் நமக்கு ஹெக்டரில் வரும். அப்போ தோராயமாக 13 லட்சம் ஹெக்டரில் நம்ம வந்து மரம் நட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த 13 லட்சம் ஹெக்டேர் அப்படின்றது காடாவோ இல்லை தனி இடமாவோ நமக்கு கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. அப்போ எங்கே நடணும் அப்படின்னு சொன்னால் வேல்முருகன் அவங்க சொன்னது மாதிரி அக்ரோ ஃபாரஸ்ட்ரி, வேளாண் காடுகள் தான் ஒரே தீர்வு. இப்போ மரங்கள் நடுறது அது என்ன சொல்றது, கார்பன் கிரெடிட், அது வந்து சேமித்து வைக்கக்கூடிய கார்பன் மாதிரி பயனுள்ள கார்பன் நமக்கு வேற எது மூலியமா பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கம்மி தான். ஏன்னா மற்ற எல்லாத்தையுமே அக்ரிகல்ச்சர் வேஸ்ட்டுன்றதை நம்ம வந்து முழுமையாக பயன்படுத்தக்கூடிய பக்குவத்தில் நம்ம வரல. ஆனால் உட்டை வந்து ஒரு சின்ன வேஸ்ட் கூட ஆகாமல் திருப்பி பயன்படுத்தக்கூடிய டெக்னாலஜிலாம் வந்துடுச்சு. இப்போ சாமில் டஸ்ட், சா டஸ்ட்லேருந்து எதையுமே விட்டு வைக்கிறது கிடையாது. எல்லாத்தையுமே சேகரம் பண்ணி அதை பேக் பண்ணி அதை கார்ட்போர்டுன்றா என்னென்னமோ பண்ணிடுறான். So everything is used in wood. ஆனால் அக்ரிகல்ச்சர் வேஸ்ட் இன்னும் வந்து எரிபொருளாகவோ இல்லை வீணாகவோ தான் போகுது. அப்படி பார்க்கும்போது பயன்படக்கூடிய கார்பனாக அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து அக்ரோ ஃபாரஸ்ட்ரி மூலியமாக தான் செய்ய முடியும். அந்த அக்ரோ ஃபாரஸ்ட்ரியை ஒரு பெரிய அளவிலான அவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, அதை வந்து மூவ்மெண்ட், மக்கள் இயக்கமாக கொண்டு வரணும். இங்கே அங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க. பட் முந்தைய காலத்தில் பண்ணது எப்படின்னா, நம்ம வந்து ஒன்று வேலியோரமாக நடுவோம், இல்லை அப்படின்னு சொன்னால் அதிக இடைவெளி விட்டு மரங்கள் நடுவோம். எப்படின்னா 100 அடிக்கு இருக்கும், 50 அடிக்கு மேலே, அந்த மாதிரி வந்து இடைவெளி விட்டு நடும்போது விவசாயமும் பாதிக்காது, மர வளர்ப்பும் பாதிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அது போன்ற மர வளர்ப்பை ஊக்குவிக்கக்கூடிய முயற்சிகளில் நம்ம ஈடுபடணும். ஏன்னா வந்து விவசாயம் என்பது நம்ம பண்ணக்கூடிய விவசாயத்தில் பெரும்பாலான விவசாயம் தற்சார்பு விவசாயமாக இல்லை, பெரும்பாலும் வியாபாரத்துக்குரிய விவசாயமாகத்தான் இருக்கிறது. நம்ம இப்ப நடக்கூடிய பயிர்கள், நம்ம சொல்லுவோம் விவசாயம் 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 இல்லாமல் வந்து யாரும் வாழ முடியாது அப்படின்லாம் சொல்றது எல்லாமே வந்து ஓரளவுக்கு தான் உண்மையே தவிர முழுமையான உண்மை கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய விவசாயத்துல எல்லாமே உணவுப் பொருள் கிடையாது, பெரும்பாலான பொருட்கள் பணப்பொருட்கள். இந்த பணப்பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து வெளிநாட்டுக்கு தான் ஏற்றுமதி பண்றோம். அப்ப வெளிநாட்டுக்கார வளர்க்க தவறுன, வளர்க்க விரும்பாத, ஆனா அந்த பொருள் மட்டும் எனக்கு வேணும்னு நினைக்கிற பொருளை எல்லாம் நம்மளை வளர்க்க சொல்லி அவன் வந்து பயனடைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான். நீங்க இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எவ்வளவு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் நம்மகிட்ட இருந்து போகுது அப்படின்னு சொன்னா, நீங்க பேசக்கூடிய புளியிலிருந்து என்ன சொல்றது, பச்சை மிளகாயிலிருந்து முருங்கைக்காயிலிருந்து எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எங்கே போகுது அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு தான் போகுது பேக் பண்ணி. ஸோ அப்போ வெளிநாட்டினுடைய தேவையை பூர்த்தி பண்ணுவதற்கான முயற்சி, அதாவது பணமாகத்தான் பயிர்கள் விளைவிக்கப்படுகின்றன. ஏன்னா இந்த முந்தைய காலத்தில் வந்து அப்படி கிடையாது. அந்த உணவு தேவையை பூர்த்தி பண்ணுவது தான் மேஜராக இருந்தது. இந்த கமர்ஷியலைசேஷன் தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு வச்சுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு யோசனையோடு செயல்படுத்துறது நல்லது. அப்படி பார்க்கும்போது கமர்ஷியலைசேஷனை தவிர்த்து கொஞ்சம் குறைச்சி பசுமையாக்கத்தை பண்ணால் அவர் சொல்றது மாதிரி காற்றுல வந்து இருக்கக்கூடிய மாற்றங்கள், நல்ல நல்ல காற்று கிடைக்கும், நீர் நிலை வந்து மேம்படும். நம்ம எப்பயுமே நீர்நிலை சம்பந்தமாக பேசும்போது காட்டினுடைய பங்கு என்ன அப்படின்றது மாதிரி நம்ம யோசிப்போம், மரத்தினுடைய பங்கு என்னன்னு யோசிப்போம். எல்லாருமே சொல்றவங்களாம் தான் சொல்றாங்க. கிளைமேட் சேஞ்சுன்னு ஒரு தெரியாத புரியாத ஒரு கண்ணுக்கே புலப்படாத ஒரு பூதம் எங்கேயோ உருவாயிடுச்சு. அந்த பூதத்தை அடக்குவதற்கு உரிய ஒரே சாத்தியம் சயின்டிஃபிக்கா என்ன இருக்குது அப்படின்னு சொன்னா எவன்கிட்டையுமே எந்த மந்திரமுமே கிடையாது. பெரிய பெரிய சயின்டிஸ்ட்ல, நாசா சயின்டிஸ்டா இருக்கட்டும், எவனா வேணாலும் இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவங்க வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ஒரு டெக்னிக் தான் சொல்லலாமே தவிர செயல்படுத்தக்கூடிய சாத்தியமுள்ள டெக்னிக் என்ன அப்படின்னு சொன்னா ட்ரீ பிளான்டிங் மட்டும்தான். Greening is the only way where you can actually reduce என்ன சொல்றது கார்பன் ஆர் கிளைமேட் சேஞ்ச். அப்போ கிளைமேட் சேஞ்சுக்கான தீர்வாக பசுமையாக்குதலை மட்டும்தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கிரீன் கிரெடிட் நம்ம பேசும்போது, கார்பன் கிரெடிட் பேசும்போது நம்ம பசுமையாக்கலை வந்து முன்னிறுத்தணும். அப்படி பார்க்கும்போது கட்டாயமா எல்லா விவசாயியுமே நமக்கு உள்ள இடத்துல ஏதோ ஒரு விதத்துல மரத்தை நட்டாங்க அப்படின்னு சொன்னா அது அந்த பங்களிப்பு வந்து பெரிய பெரிய அளவுல இருக்கும். இப்ப சாதாரணமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது வந்து காற்றை மட்டும் இல்லை, அதே சமயத்தில் நிலத்தடி நீருக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம நினைப்போம் நிலத்தடி நீர் அப்படின்னா வந்து அது எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது எப்பயுமே இயற்கையான இடத்துல இருந்து தான் கிடைக்குது. நம்ம நீரை வந்து யாருமே உருவாக்க முடியாது. எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கண்ட்ரியா இருந்தாலும் சரி, நீரை உருவாக்கி அதனால மக்களை காப்பாற்றிடலாம்னா சாத்தியமே கிடையாது. ஏன்னா நீர் வந்து இயற்கை பொருள். இந்த நீர் இயற்கை பொருள் அப்படின்றதையே நம்ம வந்து பெருசா பாராட்டுறது கிடையாது. இப்ப காடுகள்லாம் என்ன பலன் தருது, நீரெல்லாம் எங்க கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள்கிட்டயோ இல்லை வேற யார்கிட்ட கேட்டாலும் எல்லாருமே இந்த டேம்ல இருந்து வருது, இந்த ஏரியில இருந்து வருது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஏரிக்கு தண்ணி எங்க இருந்து வருது அப்படின்னா ஆறுல இருந்து தான் வருது. அந்த ஆறு உயிரோட்டமா இருக்கணும்னா அங்க இருக்கக்கூடிய கேட்ச்மெண்ட் ஏரியாவில் மரங்கள் அடர்த்தியா இருக்கணும். மரங்கள் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ஆறு மண் அரிச்சு அரிப்போட வந்து ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நாள்லயே வந்து வத்தி போயிடும். அப்ப ஆறுகளை மீண்டும் உருவாக்கக்கூடிய சக்தியும் இந்த நீர்வளத்தை நிலையாக வைத்திருக்கக்கூடிய சக்தியும் வந்து இயற்கைக்கு தான் இருக்குது, அது மரங்களுக்கு தான் இருக்குது. அப்ப எங்க எங்க எல்லாம் மரவளங்கள் இருந்ததோ அந்த வளங்கள் இருந்த இடத்துல திருப்பி மீண்ட கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீர்வளம் வந்துடும். நீர்வளம் இல்லாத விவசாயம் வேளாண்மை எங்கேயுமே சாத்தியமே கிடையாது. அப்ப நீர்வளத்தை ஆதாரமாக நம்ம உருவாக்கினோம் அப்படின்னு சொன்னா விவசாயம் செழித்திருக்கும். விவசாயம் செழித்திருக்கும் போது பசுமையாக்கலை நம்ம வந்து யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து மர வளர்ப்பை சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வளமான எதிர்காலம் இருக்குது, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவரு சொன்னது மாதிரி, நம்ம ராஜேந்திர சிங் அவங்க சொன்னது மாதிரி, ஓகே சரி, அதுதான் இன்னமும் ப்ரோக்ராம் இருக்குங்க. நீங்க லஞ்சுக்கெல்லாம் வேகமா போக முடியாது, இன்னொரு ப்ரோக்ராம் இருக்கான், அதனால என்ன வேகமா முடிக்க சொல்றாங்க. ஓகே, இந்த நீர் சம்பந்தமா அவங்க சொன்னது மாதிரி, ராஜேந்திர சிங் அவங்க சொன்னது மாதிரி, நம்ம வந்து நீர்வளத்தை செழிப்பாக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து பெரிய முயற்சி எடுக்கணும். அது வந்து என்னன்னா, முக்கியமா நம்ம வந்து டேம் கட்டினா தண்ணி தேவையை பூர்த்தி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சது வந்து பெரிய பெரிய பிளண்டர். உலகத்துல எல்லாருமே இப்ப உட்கார்ந்து யோசிக்கிறாங்க, நம்ம டேம் கட்டினது வந்து பெரிய பிளண்டர்னு யோசிக்கிறாங்க. பல பெரிய கண்ட்ரீஸ்ல எல்லாம் டேம் உடைக்கிறதெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. சர்ஃபேஸ் ஸ்டோரேஜ் அப்படின்றது வந்து எந்த விதத்திலையுமே உங்களுக்கு விவசாயத்துக்கும் நிலைத்த பயன்பாட்டுக்கும் உதவாது. நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே அவங்க சொன்னது மாதிரி நமக்கு சப்சர்ஃபேஸ்ல இருக்கக்கூடிய அக்விஃபர் ஸ்டோரேஜ் தான் நம்ம பண்ணணும். அதுதான் முந்தைய காலத்துல பண்ணாங்க. அதை பண்ணா மட்டும்தான் நிரந்தர தீர்வு. அந்த அக்விஃபர் ஸ்டோரேஜுக்கு உள்ள மெட்டீரியல் மெத்தட்ஸ் எல்லாமே பழங்காலத்துல இருந்தது. அப்படிதான் ஏரி கம்மாய் எல்லாம் உருவாச்சு. அந்த பழமையை பாராட்டி, பழைய தொழில்நுட்பத்தை பாராட்டி நம்ம வந்து நம்மளுடைய விவசாய முறைகளை வந்து மாற்றி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா செழிப்பான எதிர்காலம் இருக்குது. இப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் முன்னாள் அமைச்சர் ஐயா அவர்கள்ட்ட நான் கேட்டுக்கிறது என்னன்னா, அவர்கிட்ட நேரடியா சொன்னேன், ராஜேந்திர சிங் வந்து ஒரு வரப்பிரசாதமா இந்தியாவுல ப்ரூவ் பண்ணி இருக்காரு. அதாவது இந்த டெக்னிக் சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லி. நம்ம தமிழ் சமுதாயம் எப்படி வந்து உலகத்துக்கு வந்து என்ன சொல்றது, பல விஷயங்களை ப்ரூவ் பண்ணி அன்றும் இன்றும் இளமையாக வளமான மொழியாகவும் தகவல் என்ன சொல்றது மையமாகவும் இருக்குதோ, அது மாதிரி இந்த தொழில்நுட்பத்தை பத்தி பேசும்போது அவர் டாக்டர் படிச்சவர் இந்த தொழில்நுட்பத்துல வந்து பெரிய ஆள் ஆகி இப்ப அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா எப்படி நம்ம தமிழ் பாரம்பரியம் வந்து எப்படி காலம் காலமாக they have actually passed on the techniques over ages, என்ன காலம் காலமாக கடத்திய தகவல் மாதிரி இவர் அவருடைய காலத்துல ஒரு 40 வருடம் இந்த முயற்சி, இந்த தொழில்நுட்பம் கட்டாயமா சாத்தியப்படுத்தும் நீர்வளத்தை மேம்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இவருடைய அனுபவத்தை தமிழ்நாட்டிற்கு நம்ம பயன்படுத்தாம விட்டுடக்கூடாது. அதை செய்யணும் அப்படின்னு சொன்னா முன்னாள் அமைச்சர் அவர்களுடைய முன்னெடுப்பு இருந்ததுன்னு சொன்னா சாத்தியம்னு நினைக்கிறேன். என்னாச்சுங்க, அசம்பிளி மாதிரி ஆஃப் பண்ணிட்டாங்க. போதும் நினைச்சிட்டாங்க. இல்ல இல்ல, மைக் இருந்தாதான் நல்லா இருக்கும்.
அனுபவத்தை தமிழ்நாடு பயன்படுத்தாம விட்டுருச்சின்னு சொன்னா அது பெரிய பெரிய பேரிழப்பு. அதற்கு முன்னாள் அமைச்சர் அவர்கள் வந்து முன்னெடுப்பு எடுக்கணும். நம்ம தமிழகத்தினுடைய பெருமை வந்து பல பேருக்கு தெரியாது, நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து என்னென்னமோ பேசுவோம், அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லுவோம். ஆனா அடிப்படை உண்மைகள் தமிழ்நாட்டை பத்தி நமக்கு தெரியாது. நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத வளம் இல்லை. 5 வகை நிலங்கள் இருந்தது. அதுல வந்து எல்லா ப்ரொபோர்ஷனுமே கம்மியா இருந்துச்சு. கீழே இருந்து போகணும் நீங்க. அதனாலதான் ரேங்க் பண்ணும்போது எப்படி பண்ணாங்க? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது வந்து ரேங்கிங். இது ரேங்கிங். அப்ப என்ன அர்த்தம்? குறிஞ்சி ரொம்ப அதிகமா இருந்துச்சு, 60% இருந்துச்சு. முல்லை 30% இருந்துச்சு, சரிங்களா? மருதம் ஒரு 20% இருந்துச்சு. ஏன்னா மலை பயிர்கள் அந்த காலத்துல இருந்துச்சு, மலை பயிர்களை வச்சு வாழ்ந்தாங்க. நீங்க நினைக்கிறீங்க மருதத்துல மட்டும்தான் விவசாயம் நடந்துச்சு, கிடையாது, கிடையாது, எல்லா இடத்துலயும் தான் நடந்துச்சு. அது ரேங்கிங். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நெய்தலும் பாலையும் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்ப குறிஞ்சியில என்ன நடக்கணும்னு நினைச்சோமோ அந்த பயிர்கள்லாம் என்னென்ன வளர்க்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் இப்ப போய் இப்ப குறிஞ்சியை மருதமாக்குவதற்கான முயற்சி, முல்லையை மருதமாக்குவதற்கான முயற்சி பண்றது பெரிய பிளண்டர். அந்த அந்த அது என்ன பிளண்டர் பண்ணோமோ அதற்குரிய பாதிப்பை தான் நம்ம வந்து இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த மாதிரி என்ன சொல்றது, நம்ம தமிழ்நாட்டுல இவ்வளவு வளங்கள் இருந்தன. அதுல இந்த வளத்திற்கான ஆதாரமாக 100 நதிகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. 100 நதிகள், எல்லாம் சின்ன சின்ன நதியா இருந்தாலும் வருஷம் ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஜீவ நதிகளா அந்தந்த பகுதிக்கு வளம் சேர்த்து கொண்டிருந்தது. ஆனா இப்ப எங்க இருக்குது? இப்ப வந்து காவேரிக்கு நம்ம கையேந்த வேண்டிய தேவை இல்லை. எல்லா நதிகளுமே ஜீவநதிகள். இப்ப ஜீவநதிகளாக மீட்டெடுத்து அவர் வந்து 15,800 டேம், சிமெண்ட் கிடையாது. எப்படி கல்லணையை கட்டினாலும் கல்லணை கட்டுறவங்களுக்கு அங்கே சிமெண்ட் இருந்துச்சா? கிடையாது, சரியா? அது மாதிரி அவர் சின்ன அங்கங்க லோக்கல் மெட்டீரியல் என்ன இருக்குதோ அதை வச்சுட்டு 15,800 டேம் கட்டி 23 நதிகளை மீட்டெடுத்த உயிர்ப்பித்த ராஜேந்திர சிங் மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் இங்க இருக்கும்போது அவரை முன்னாலேயே வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கதை மட்டும் கேட்போம், நீங்க சொல்லிட்டு போயிடுங்க, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க ரொட்டீனா பண்றது அப்படின்னா அது மாதிரி ஒரு பெரும் பிழை ஏதாவது இருக்குமா? இவருடைய அனுபவத்தை நமது தமிழ்நாட்டினுடைய மேன்மைக்காக பயன்படுத்தவில்லை என்றால் அது போன்ற பிழை எதுவும் இல்லை. அதனால தயவு செஞ்சு அதற்கான முன்னெடுப்பை வந்து முன்னாள் அமைச்சர் அவர்கள் எடுக்கணும். இந்த 100 நதிகள் நான் சொல்றேன் இல்லைங்களா, அந்த 100 நதிகள் பட்டியலே இருக்கு. அந்த 100 நதிகளை வந்து உயிர்ப்பிச்சுட்டோம். 99 என்ன உயிர்ப்பிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நீர் வளத்துக்கு வந்து பஞ்சமில்லாத நாடாயிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து என்னென்ன யோசிக்கிறீங்களோ பசுமையாக்கல் சம்பந்தமா எல்லாமே சாத்தியமாகும். இந்த டேம் கட்டுறதுனால சாதிக்க போறது எதுவுமே கிடையாது. எந்த டேமுமே இதுவரைக்கும் எதையுமே சாதிச்சது இல்லை. உதாரணத்துக்கு சொல்றேன், வரட்டுப்பள்ளம்னு ஒரு டேம் ஈரோடுல புதுசாக கட்டினாங்க, அது கடந்த ஒரு 20 வருஷத்துக்குள்ள நடந்ததாக தான் இருக்கும். வரட்டுப்பள்ளம் டேம் கட்டுறதுக்கு முன்னாலே அந்தியூர் பகுதியிலே எல்லாமே கிணற்று பாசனம் சிறப்பாக நடந்தது. வரட்டுப்பள்ளம் டேம் வந்தது, என்ன கிணற்று பாசனம் முடிந்தது. ஆறு ஓடை எல்லாமே அந்த ஊரில் பாஞ்சிக்கிட்டு இருந்தது எல்லாமே நின்று போச்சு. வரட்டு பள்ளத்தினால் அந்த பூமி வறண்டதே தவிர அது வந்து மேம்படவில்லை. இப்போ இது போன்ற டேம் வந்து வேணுமா அப்படின்னா தேவையில்லை. அப்போ நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே வளங்களை மீட்டெடுப்பதற்கான முயற்சி, ஆறுகளை மறு உயிராக்கம் செய்வதற்கான முயற்சி, சப்சர்ஃபேஸ் அதாவது வந்து நீர்மட்ட, அதாவது நிலமட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நீர்வளத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சி தான் நம்ம பண்ணணும். அது பண்ணால் மட்டும்தான் விவசாயிகளே விவசாயத்தை தொடர்ந்து செய்ய முடியும் சந்ததி சந்ததிகளாக. இந்த அடிப்படை விஷயத்திற்கான நம்ம உழைப்பு நம்ம கொடுக்கல, அரசாங்கம் அதற்கான ஒத்துழைப்பு வழங்குவதற்கான நம்ம முன்னெடுப்புகளை நம்ம எடுக்கல அப்படின்னு சொன்னா நிஜமாவே இது எல்லாமே பேச்சா முடிஞ்சிடும், செயலுக்கு வராது. சரிங்களா? அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த கருத்தரங்கு அதற்கான எல்லா முயற்சிகளுக்கும் ஒரு வித்திட்டு உரமிட்டு வளர்த்து விருட்சமாக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.